ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகம புஸ்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனம். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? தேவனுடைய கிருபை. இன்றைக்கு அந்த கிருபை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் இந்த உலக பிரகாரமான எல்லா விதமான துன்மார்க்கருடைய செயல்களுக்கும் எல்லா விதமான பொல்லாங்குகளுக்கும் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாப்பார். கர்த்தர் உங்களுக்கு பலத்த துருகமாக இருப்பார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, நோவாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் கர்த்தருடைய கிருபை கிடைத்தது. வேதம் சொல்லுகிறது, நோது நோவா அந்த காலத்திலே வாழ்ந்த மனிதர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தார். அவர் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, இந்த வார்த்தையில் ரொம்ப அழகான வார்த்தைன்னு தெரியுமா? நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் என்கிற வார்த்தை தான். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தரோடு கூட உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? அனுதினமும் நீங்கள் தேவனோடு கூட நடக்கிறீர்களா? இன்றைக்கு நாம் அனுதினமும் தேவனோடு கூட வாழ பழக வேண்டும். ஒரு வீட்டிலே ஒரு தகப்பன் இருப்பார் என்று சொன்னால் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் தகப்பனுடைய வார்த்தைக்கு எப்படி கீழ்ப்பட்டு அடங்கி அன்பாக நடந்து கொள்கிறார்களோ அதுபோல பரலோக தேவனாக கர்த்தர் உங்களுக்கு நல்ல தகப்பனாக இருக்கிறார். அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவருடைய பாதுகாப்புக்குள்ளே அவருடைய அரவணைப்புக்குள்ளே நீங்கள் வாழும்படி உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கோடு கூட நீங்கள் சஞ்சரிக்க வேண்டும். கர்த்தரோடு கூட நீங்கள் அனுதினமும் நடக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்தில் இருந்து எதிர்பார்க்கிற ஒரு காரியம். கர்த்தர் நோவாவை பார்த்து சொன்னார், பாருங்க, உனக்கு ஒரு பேழை உண்டு பண்ணு என்று சொன்னார். கொப்பேர் மரத்தினாலே உனக்கு ஒரு பேழை உண்டு பண்ணு என்று சொன்னார். இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு பேழை உண்டு பண்ணு என்று ஆண்டவர் சொன்னார். பாருங்க, கர்த்தர் நோவாவுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். என்ன கட்டளை கொடுத்தார் தெரியுமா? ஒரு மிகப்பெரிய பேழை உண்டு பண்ணுங்கிற பொறுப்பை நோவாவுக்கு ஒப்பு கொடுத்தார். அதனுடைய நீளம் வந்து நூறு முழம் இருக்க வேண்டும், அகலம் வந்து முப் ஐம்பது முழம் இருக்க வேண்டும், உயரம் வந்து முப்பது முழம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அளவுகளை கூட கர்த்தர் கொடுத்து விட்டார். என்ன மரத்தினாலே அந்த பேழை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி கூட கர்த்தர் அதற்கு பாருங்க அதுக்கு தேவையான ஆலோசனைகளும் கொடுத்து விடுகிறார். அந்த இடத்துல மூன்று தட்டுகள் இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஒவ்வொரு தட்டும் கிட்டத்தட்ட பத்தடி உயரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அளவீடுகள் முதற்கொண்டு எல்லாவற்றையும் துல்லியமாக கர்த்தரே பாருங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர். நம்ம என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அந்த இடத்திலே கர்த்தர் நோவாவிடத்திலே சொன்ன ஒரு காரியம், உனக்கு ஒரு பேழை உண்டு பண்ணு என்று சொன்னார். அந்த பேழை யாருக்காக தெரியுமா இருந்தது? நோவாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்காகவும் உண்டாக்கப்பட்ட ஒரு பேழை. அது மாத்திரமல்ல, இந்த முழு உலகத்தையும் கர்த்தர் அழிக்கப் போகிறேன் என்று சொன்னார் அல்லவா? அதனால இந்த முழு உலகத்தையும் அழிக்கிற பொழுது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மிருக ஜீவனும் அழிக்கப்பட்டு போகக்கூடாது. அதனால எல்லா மிருக ஜீவன்களும் ஏழு ஏழு ஜோடிகளை சேர்த்துக்கொள் என்று சொன்னார். ஆணும் பெண்ணுமாக ஏழு ஜோடிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். அசுத்தமான பிராணிகளை ஒரு ஜோடி சேர்த்துக்கொள் என்று சொல்லி கர்த்தர் நோவாவுக்கு கட்டளை கொடுத்தார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியாகவே நோவா எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, நோவா தேவன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே நிறைவேற்றினார். ஒரு மிகப்பெரிய கப்பல் கட்டுவது என்பது ஒரு லகுவான காரியம் அல்ல, எளிய காரியம் அல்ல. அதற்கு பல நாட்களாக நாம் இரவும் பகலும் கஷ்டப்பட வேண்டும். அந்த இடத்திலே நோவா பிரயாசப்பட்டார். தன்னுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரயாசப்பட்டார். தன்னுடைய குடும்பம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக இரவும் பகலுமாக கண்ணும் கருத்துமாக அந்த பேழையை கட்டினார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, உங்களுடைய குடும்பங்கள் மீது கர்த்தர் கண்ணோக்கமாக இருக்கிறார். உங்களுடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய பிரதான வாஞ்சியாக இருக்கிறது. அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீயும் உங்களுடைய குடும்பத்தாரும் பேழைக்குள்ளே பிரவேசிக்கும்படியாய் உங்களுக்கு ஒரு பேழை உண்டாக்குங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, பேழை என்பது கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து தான் அந்த பாதுகாப்பாக இருக்கிறார். அவருடைய ரத்தம் நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நீங்கள் வந்து விடுவீர்கள் என்று சொன்னார். அவருடைய அற்புதமான கரங்களுக்குள்ளே நீங்கள் வந்து விடுவீர்கள் என்று சொன்னார். ஒரு மனிதனும் உங்களை தொட முடியாது. எந்த உலக பிரகாரமான தீங்கும் உங்களை தொட முடியாது. எந்த ஒரு இயற்கை அழிவோ சீற்றங்களோ உங்களை தொட முடியாது. இன்றைக்கே கூட கர்த்தருடைய அந்த அற்புதமான இரத்த கோட்டைக்குள்ளே வந்து விடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள்ளே உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நிறைவான பூரணமான பாதுகாப்பாக இருக்கிறார். அந்த இடத்திலே கர்த்தர் நோவாவை பார்த்து சொன்னார், நேரம் வந்தபோது சொன்னார், நீயும் உன்னுடைய குடும்பத்தாரும் பேழைக்குள்ளே பிரவேசிங்கள் என்று சொன்னார். நோவா, அவருடைய மனைவி, அவருடைய மூன்று பிள்ளைகள் சேம், காம், யாபேத் என்பவர்கள், அவருடைய மனைவிமார்கள் என்று சொல்லி மொத்தம் எட்டு பேர் அந்த பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். பிரவேசித்த உடனே கர்த்தர் அந்த பேழையினுடைய வாசலை அடைத்து விட்டார்.
பாருங்க, அந்த வாசல் திறக்கப்பட்டு இருந்தது. எது வரைக்கும் திறக்கப்பட்டிருந்தது தெரியுமா? ஆண்டவர் கிருபை வைத்திருக்கிற வரைக்கும் யாரெல்லாம் ஆண்டவரை அண்டிக் கொண்டார்களோ அவர்களெல்லாம் பாதுகாக்கப்படுவார்கள். இந்த உலகம் முழுவதற்கும் நோவா நீதியை பிரசங்கித்தார். வேதம் அதுதான் சொல்லுகிறது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த முழு உலகமும் அழிவுக்கு ஆயத்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் மனம் திரும்பி விடுங்கள் என்று சொல்லி நோவா இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார். ஆனால் எந்த ஒரு மனிதரும் மனம் திரும்பவில்லை. அதனால கர்த்தர் நோவாவின் குடும்பத்தை மாத்திரம் பேழைக்குள்ளே அனுமதித்தார். அந்த வாசல் அடைக்கப்பட்டு போனது. மழை வந்தது, பெருமழை வந்தது, பெருவெள்ளம் வந்தது. ஆனாலும் கூட எவ்வளவு மழை வந்தால் என்ன, எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தால் என்ன, அந்த இடத்திலே நோவாவினுடைய பேழை எதற்குமே அசையவே இல்லை. அது அந்த தண்ணீரிலே மேலே மேலே உயர்ந்தது. மிகப்பெரிய பெருமழை அந்த படகை உடைக்கவில்லை, அந்த பேழையை உடைக்க முடியவில்லை. ஏனென்று கேட்டால் கர்த்தரே அதற்கு பாதுகாப்பாக இருந்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற பொழுது உங்களுடைய குடும்பத்தை ஒருவராலும் தொட முடியாது. கர்த்தர் உங்களுக்கு அரணாக இருக்கிறார். அந்த பேழை தண்ணீருக்கு மேலே உயர்ந்தது. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா மிதந்து கொண்டே இருந்தது. கிட்டத்தட்ட நாற்பது நாள் மழை பெய்த போது கூட அந்த பேழைக்குள்ளே தண்ணீர் வரவே இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, கர்த்தருடைய கிருபை இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா? இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கும் கூட காலம் இருக்கிற பொழுதே, கிருபையின் காலம் இருக்கிற பொழுதே அவருடைய மறைவுக்குள்ளே வந்து விடுங்கள். அவருடைய செட்டைகள் மறைவுக்குள்ளே வந்து விடுங்கள். கர்த்தர் உங்களை தம்முடைய வருகைக்கென்று ஆயத்தமாக்குவார். அவருடைய வருகையின் போது நீங்கள் அவரோடு கூட காணப்படுவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த உலக பிரகாரமான எல்லா விதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் விலக்கி நீ பாதுகாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேற பெற்ற இந்த இரத்த கோட்டைக்குள்ளே உடைய பிள்ளைகளை மூடி மறைத்து காத்துக் கொள்ளுங்க. பாதுகாப்பான ஒரு வாழ்வை தருவீராக. இயேசுவின் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.